அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
என் உடன் பிறந்தவர்கள் இருவரின் கதையை நான் சொல்லப்போகிறேன். என்னையும் என் தம்பி டேவிடையும் பற்றி. நாங்கள் இருவரும் இரண்டு விதமான வழிகளில் பாதிக்கப்பட்டோம். ஆனால் எனக்கு ஏற்பட்ட பாதிப்பு என் தம்பியின் பாதிப்பை விட மிக மோசமானது. அவனை பொறுத்தவரை என் தந்தையின் குணத்தால் அவன் பாதிக்கப்பட்டான். தீய குணங்கள். என் தந்தை எப்போதும் குடிப்பார், குறுகிய எண்ணத்தோடு எப்போதும் இருப்பார், அசிங்கமாக பேசுவார். அவர் ஒரு மெக்கானிக். அவர் பணிமனையில் இருப்பார். அவரிடம் பெண்களின் ஆபாச படங்கள் நிறைய இருக்கும். என் தம்பி வளர்ந்த போது அந்த காட்சிகளை எல்லாம் கண்டான். அவனுக்கு 14 வயது இருக்கும்போது குடித்து விட்டு வருவான். எல்லா விதமான தவறும் செய்வான். அதை என் தந்தை வேடிக்கை என்பார், தமாஷ் என்பார். அவன் எப்போதும் விளையாட போக மாட்டான், பள்ளி விழாவிற்கு கூட செல்ல மாட்டான், எதையும் செய்ய மாட்டான். எனவே இருவருமே நிச்சயமாக பாதிக்கப்பட்டோம். ஆனால் நான் பாதிக்கப்பட்ட விதம் மிக மிக மோசமானது. என் தம்பியை ஒருவர் கடைசியாக பார்த்தது லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் உள்ள ஒரு இடிந்த கட்டிடத்தில் அவன் இறந்திருந்தான். அவனுக்கு வயது 57. அவனது உடலை கண்டபோது அவன் இறந்து ஏற்கனவே 30 நாட்கள் ஆகியிருந்தது. அது மிகவும் அழுகிய நிலையில் இருந்தது. அவனை அடையாளம் கண்டுபிடிக்க உதவியாக இருந்தது அவன் பையில் இருந்த அட்டை. எங்கள் ஊழியத்தில் இருக்கும்போது அது வழங்கப்பட்டது. அவனை அடையாளம் காட்ட அவன் டென்டல் ரெக்கார்டை அனுப்பினோம். அதை நினைக்கும் போது அது எனக்கு மிகவும் சோகமான ஒரு விஷயமாக இருந்தது. ஏனென்றால் அருமையான வாய்ப்புகள் அவன் வாசல் கதவை வந்து தட்டின. அவன் என்னை விட 10 வயது இளையவன். அவன் அந்த கிடங்கில் பரிதாபமாக இறந்து கிடந்த போது அவனுக்கு வயது 57. அவனை யாரும் பார்க்கவில்லை. 30 நாட்களாக இறந்து கிடந்த போது யாரும் அவனை கவனிக்கவில்லை. கடைசியில் தெருவில் போன ஒரு வழிப்போக்கன் அவனை பார்த்தான். இப்போது நான் 67 வயதை கடந்து 68க்கு வந்து உள்ளேன். இவ்வுலகில் 3ல் 2 பங்கு மக்களுக்கு வேதவசனம் போதிக்கிறேன். தேவனின் சத்தியம் எல்லோருக்கும் உரியது. அவன் வாழ்க்கை அப்படி மாறுவதற்கு எந்த ஒரு காரணமும் இல்லை. அவனுக்கு உதவி செய்ய யாரும் இல்லாததால் அது நிகழவில்லை. அவனை எல்லோரும் முந்தி சென்று விட்டதால் அது நடக்கவில்லை. அதற்கு காரணம் நான் முயன்றேன், அவன் முயற்சிக்கவில்லை.
உங்களுக்கு அற்புதம் தேவையானால் நீங்கள் செய்ய வேண்டியது முயற்சி. உங்கள் பின்னால் இருக்கும் அசுத்தத்தை உதறி மேலே நின்றபடி இப்படி சொல்லுங்கள், இந்த குழப்பத்திலிருந்து நான் விடுபடுவேன். யாராவது ஆசீர்வதிக்கப்பட்டால் நானும் ஆசீர்வதிக்கப்படுவேன், ஏனென்றால் நானும் அதில் ஒருவரே. என் சகோதரன் பொறுப்பில்லாதவன். சில படங்களை நாங்கள் காட்டுகிறோம். என்னுடைய தம்பியை பாருங்கள். அது அவனுக்கு 3 வயது இருக்கும்போது எடுத்த படம். அது அவனது 17 வயதில் எடுத்த படம். அவன் கப்பல் பணியில் இருந்தான். இப்போது ஒரு நிமிடம் அதை நான் பார்ப்பதை விலக்கி வைப்பேன். அவனுக்கு இருந்த வாய்ப்புகளை பற்றி நீங்கள் எண்ணி பார்க்க நான் விரும்புகிறேன். அவன் பார்க்க மிகவும் மிகவும் அழகாக இருப்பான். அருமையான ஒரு தோற்றம் உள்ளவன். எல்லோரும் அவனை விரும்புவார்கள். அவன் கழுத்தை சிறிது நேரம் நீங்கள் பற்றினாலும் அவனை நேசிப்பதிலிருந்து நீங்கள் விடுபட முடியாது. அவன் சில வருடங்கள் எங்கள் ஊழியத்தில் பணியாற்றியது உங்களில் சிலருக்கு நினைவிருக்கும். அந்த வயதில் அவன் முன்னால் ஏராளமான வேலை வாய்ப்புகள் இருந்தன. என்ன நடந்தது? அவனது 17வது வயதில் கப்பல் படையில் சேர்ந்தான். கப்பல் படைத்தலைவர் அவனுக்கு போதை மருந்து தந்தார். வியட்நாம் காடுகளில் அவர்கள் இருந்தார்கள். அது மிகவும் அருவருப்பான கடினமான பகுதி. அங்குதான் அவன் போதை மருந்தை தொடங்கினான். அதே சமயம் அவன் வளர்ந்து வந்த பருவத்திலேயே அவனுக்கு ஏராளமான தீய பழக்கங்கள் இருந்தன என்பதே உண்மை. அவனுக்கு 14 வயது இருக்கும்போது என் தாய்க்கு நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டது. அதனால் அவன் மீது அக்கறை காட்ட முடியவில்லை. நீண்ட காலம் அவர் மருத்துவமனையில் இருந்தார். எனவே தன் 14 வயது முதல் என் சகோதரன் தன்னை பற்றி அக்கறை காட்டும் நிலையில் இருந்தான். என் தந்தைக்கோ இரவு நேர பணி. இரவில் அவர் வேலைக்கு சென்று விடுவார். தாய் மருத்துவமனையில் இருந்தார். எனவே அவன் வீதிகளில் அலைவான். பிறகு கப்பலுக்கு சென்றான். வீட்டில் இருந்தபோது அவனுக்கு இருந்த தீய பழக்கங்களை எல்லாம் விட்டு விலக வேண்டிய நேரம் அது. அவன் திரும்பி வந்ததும் அங்கு நடந்த எல்லா அநீதிகளையும் குறித்து கோபப்பட்டான். அங்கு என்ன நடந்தது என்று தேவன் ஒருவருக்குத்தான் தெரியும். அந்த நேரத்தில் ஒரு மனிதன் எப்படித்தான் வாழ்வான் என்பது யாருக்கும் புரியாத ஒரு புதிராகும். திரும்பி வந்தான். சென்ட் லூயிஸுக்கு வந்தான். ஒரு கார் உற்பத்தி நிலையத்தில் அவனுக்கு வேலை கிடைத்தது. மணமுடித்தான். பிள்ளை பிறந்தது. அவனுக்கு பொறுப்புகள் அதிகரித்த போது போதை மருந்தையும் மதுவையும் நாடினான். பழித்தான், பழித்தான். தனது பிரச்சனைகளுக்கெல்லாம் பிறரை பழித்தான். உங்களை வேண்டுகிறேன், உங்கள் வாழ்வில் சரியாக நடக்காத விஷயங்களுக்காக பிறரை பழிக்காதீர்கள்.
கடந்த காலத்தில் நடந்ததற்கு நீங்கள் உதவ முடியாது, ஆனால் தற்போது நடப்பதற்கு நீங்கள் உதவ முடியும்.
Maybe you can't help what happened to you in the past, but you can help what you do about it now. Did you hear me?
நான் சொல்வது கேட்கிறதா? நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை செய்யாவிட்டால் நான் சத்தியம் செய்து சொல்கிறேன், உங்களுக்காக வேறு யாரும் அதை செய்ய மாட்டார்கள்.
And if you don't do what needs to be done, I can pretty much promise you that nobody is going to do it for you. People may try to help you, but there's a part that only you can do.
பிறர் உங்களுக்கு உதவலாம், ஆனால் உங்களால் மட்டுமே செய்யக்கூடியதும் உள்ளது. உங்களுக்கு உதவ தேவன் தன் கரத்தை வைப்பார், ஆனால் உங்கள் பணியை தேவன் தாமே செய்ய மாட்டார்.
God will hold his hand out to help you, but God himself won't even do your part.
உங்கள் பணியை செய்யும் ஆற்றலை அவர் கொடுப்பார், ஆனால் உங்களுக்காக அவர் அதை செய்ய மாட்டார்.
He will give you the ability to do your part, but he won't do it for you.
ஆமென். நமது விருப்பத்தில் நாம் பின்தங்கினால் நமக்கு நிகழக்கூடிய மிக சோகமான ஒரு முடிவாக அது இருக்கும்.
When we become passive in our will, is one of the most tragic things that can happen to us.
தேவன் நமக்கு தேர்வை தந்துள்ளார்.
God has given us free choice.
நாம் செய்யும் காரியத்தில் நல்லது கெட்டதை தேர்வு செய்யும் உரிமையை தந்துள்ளார்.
Constantly choosing right over wrong is what we're supposed to be doing. And the more we do that, the easier it is.
அதை அதிகம் செய்தால் அது சுலபமாகும், குறைத்து செய்தால் அது கடினமாகும்.
The less you do it, the harder it is.
ஒரு பெரிய குழப்பம் உள்ள வாழ்வை பெறுவது என்பது சுலபமாகும்.
It's so easy to have a life that's just in a big mess and then just blame, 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 and lay by the pool and wait for a miracle and hope for the next well-known preacher that's going to come to town so you can get in the miracle service.
பிறகு பிறரை பழிப்போம், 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 குளத்தின் அருகே அற்புதம் வேண்டி காத்திருப்போம். அதன் பிறகு பிரபலமான ஒரு பிரசங்கர் நமது நகருக்கு வருவதை எதிர்பார்த்திருப்போம். அவரால் நமக்கு அற்புதம் கிட்டும் என்று நம்புவோம். தேவன் நமக்கு உதவ மாட்டார் என்று நான் சொல்லவில்லை.
And I'm not saying that God doesn't help us.
நாம் நல்ல காலம், அவர் அற்புதம் நிகழ்த்தும் ஒரு தேவன், அவர் மகத்தானதை செய்வார்.
My goodness, He is a miracle-working God. He does great things.
ஜெபமே ஜெயம்.
Prayer works.
நமக்கு உதவ சிலரை தேவன் அபிஷேகிக்கிறார்.
God anoints people to help us.
நான் சொல்லும் உண்மையை எவ்வளவு பேர் புரிந்து கொள்கிறீர்களோ தெரியாது.
But how many of you know that I'm telling the truth when I say there is a part that only we can do, and if we don't do it?
நாம் செய்ய வேண்டிய காரியத்தை நாம் தான் செய்ய வேண்டும். நாம் அதை செய்யாவிட்டால், நான் கூறிய தத்துவங்களின் அடிப்படையில் இப்படி சொல்வீர்கள், பிறர்க்கு தேவன் அதை செய்தால் தேவன் எனக்கும் அதை செய்யட்டும்.
But if you'll take these principles and you'll say, if God can do it for anybody, God can do it for me. If Joyce got miracles wiggling, then I'm going to wiggle.
ஜாய்ஸ்க்கு ஒரு அற்புதம் நிகழ்ந்தால் எனக்கும் அது நிகழட்டும். ஒரு கழுதை முண்டியடித்து குழியிலிருந்து எழுந்தால் நானும் அதை செய்வேன்.
If a donkey got out of the pit wiggling, then I'm going to wiggle. I'm a whosoever.
நான் யாரோ ஒருவர்,
A whosoever.
யாரோ ஒருவர், என்னால் முடிந்ததைத்தான் செய்வேன்.
And I'm going to do what I can do.
அது அதிகப்படி அல்ல.
It's not much.
அது ஒரு சிறுவனின் மதிய உணவு.
It was a little boy's lunch.
5 மிருதுவான கற்கள் கொண்டு அவன் அரக்கனை வீழ்த்தினான்.
5 smooth stones in a slingshot that he killed a giant.
ஒரு மோசேயின் சாகசம், கரம், கோல்.
It was a rod in Moses' hand, a stick, but God filled it full of power.
தேவன் அதை வல்லமையால் நிரப்பினார். மோசே தொடர்ந்து சொன்னார், முடியாது, முடியாது, முடியாது.
Moses kept saying, I can't, I can't, I can't. And God said, what's in your hand?
தேவன் சொன்னார், உன் கரத்தில் உள்ளதென்ன?
And he, a stick, a rod.
ஒரு கோல், ஒரு தடி.
He said, throw it down.
மேலும் சொன்னார், அதை கீழே போடு.
He filled it full of power.
அதை வல்லமையால் நிரப்பினார்.
God doesn't care what you don't have.
உன்னிடம் இல்லாதை பற்றி தேவனுக்கு அக்கறை இல்லை. அவர் விரும்புவதெல்லாம் நாம் அவரோடு இருந்தால் நாம் எதையும் செய்யலாம் என்பதுதான்.
What he wants you to realize is that with him, you can do anything. No, it's not easy, but it's worth it.
அது சுலபம் அல்ல, ஆனால் மதிப்பானது. நாம் ஒவ்வொரு அசைவிலும் ஒரு சிறிய முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிறோம்.
Every time you wiggle, you're making a little bit of progress.
உங்களை தவறாக நடத்தியவரை மன்னிக்கும் ஒவ்வொரு வேளையிலும் ஒரு சிறிய முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிறீர்கள்.
Every time you forgive somebody that's mistreated you, you're making a little bit of progress.
எனவே முடியாத சந்தர்ப்பத்தில் வருந்துகிறேன் என்று சொல்லுங்கள்.
Every time you're the first one to say, I'm sorry and make peace, you're making a little bit of progress.
அதில் உள்ள சமாதானம் ஒரு சிறிய அளவிலான முன்னேற்றம்.
ஒன்று உங்களுக்கு பிடிக்காது போனாலும் நீங்கள் வார்த்தையில் நீடித்தால் அதில் உள்ளது ஒரு சிறிய அளவிலான முன்னேற்றம்.
Every time you keep your word when you don't feel like it, you're making a little bit of progress. We don't get a pass on not doing what's right because it's hard.
நாம் தள்ளி போடவில்லை. கடினம் என்பதால் சரியானதை செய்யாமல் இல்லை.
Well,
முடிவில்
my brother finally got divorced.
என் தம்பி விவாகரத்து செய்தான்.
He left town, never paid child support.
ஊரை விட்டான். பிள்ளைகளை ஆதரிக்கவில்லை.
When he worked, he worked for cash, so he wasn't in the Social Security system.
அவன் வேலை செய்தது பணத்திற்காக மட்டுமே. எனவே அவன் சமூக பாதுகாப்பு திட்டத்தில் இல்லை.
Otherwise, the state who was supporting his child
இருந்திருந்தால் அவன் பிள்ளைகளை ஆதரிக்கும் அரசு அவனை கையும் களவுமாக பிடித்து பணம் பெற்றிருக்கும்.
would have tracked him down and made him pay.
நமது நாடு ஒரு மோசமான குழப்பத்தில் இருப்பதற்கு பல காரணங்களில் அதுவும் ஒன்றாகும்.
This is just one of the reasons why our country is in such a horrific mess.
மக்கள் தங்கள் பொறுப்பை உணர்வதில்லை.
People don't take their responsibility. Then the government has to keep people from starving, and then our taxes go up, and it's just an endless cycle.
அதனால் அரசாங்கம் மக்களை பட்டினியில் இருந்து காப்பாற்ற வேண்டியுள்ளது. பிறகு நமது வரி உயர்கிறது. அது எந்த முடிவும் இல்லாத ஒரு சுழற்சி.
And it all starts with people just not doing their part.
மக்கள் தங்கள் கடமையை செய்யாததால் தான் அது நிகழ்கிறது. சில மக்கள் உள்ளனர், அவர்களுக்கு உள்ளபடியே உதவி தேவை.
And there are people who obviously need help. I don't mean that.
அதை நான் குறிப்பிடவில்லை. இந்த நகரத்தில் உள்ள சில மக்களுக்கு நாங்கள் எப்போதும் உதவுகிறோம்.
We help people right here in this city all the time, and we will continue to do that.
அதை நாங்கள் தொடர்ந்து செய்வோம்.
People need help.
மக்களுக்கு உதவி தேவை. நாம் ஒருவருக்கொருவர் உதவ வேண்டும்.
We need to help one another. But even somebody that's in the most terrible condition in the world can be taught how to wiggle.
இந்த உலகில் யாராவது மிக மோசமான ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் முன்னேறுவதை பற்றி போதிப்போம். <laughs> ஆமென்.
Amen?
உங்களுக்கு அற்புதம் தேவையானால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன?
If you need a miracle, what do you need to do?
சரி, என் தம்பி ஊரை காலி செய்து Arizona சென்றான்.
All right, so my brother left town and he went to Arizona. And over about the next 15 years, I guess,
அடுத்த 15 வருடங்களில் நான் கேள்விப்பட்டது, அவன் பல்வேறு
he lived with one woman after another, never marrying any of them, never paying any child support, taking drugs, doing whatever he could do to get them.
பெண்களுடன் வாழ்ந்தான். ஆனால் யாரையும் அவன் திருமணம் செய்யவில்லை. பெற்ற பிள்ளைகளுக்கு பணம் தரவில்லை. போதை மருந்து வாங்க செய்ய முடிந்ததை எல்லாம் செய்தான்.
And then he called, we got Dave on the phone one day, and which we hardly never heard from him, and he was sick and in a mess and had gotten the idea that he wanted to get his life straightened out, and he asked Dave if he could come home if we would help him.
பிறகு ஒரு நாள் அவன் தேவை போனில் அழைத்து பேசினான். அப்படி அவன் பேசியதை அதுவரை தேவ் கேட்டதே இல்லை. தான் நலிந்து விட்டதாகவும் குழப்பத்தில் இருப்பதாகவும் தன் வாழ்க்கையை நேராக்கிக் கொள்ள விரும்புவதாகவும் கூறினான். தேவை தன் வீட்டுக்கு அழைத்து வந்து உதவுமாறு வேண்டினான்.
So, of course, Dave said yes, and we went to the airport and picked him up, and I was glad he was coming home because he's my only sibling, and
சிறிதும் தயங்காமல் தேவ் சரி என்றார். விமான நிலையம் சென்று அவனை அழைத்தோம். அவன் வீடு திரும்புவது குறித்து மகிழ்ந்தேன். ஏனென்றால் அவன் எனக்கு ஒரே சகோதரன். எது நடந்தாலும் நமது குடும்ப உறுப்பினர்களுக்கு என்று நம் இதயத்தில் ஒரு விசேஷமான இடம் இருக்கும்.
no matter what, you've always got a special place in your heart for family. And so for 4 years, he lived with us in our home.
பிறகு 4 ஆண்டுகள் அவன் என் வீட்டில் இருந்தான். அவன் திரும்பி வந்தபோது தனது தவறான வாழ்க்கையால் தன்னிடமிருந்த எல்லாவற்றையும் இழந்திருந்தான்.
And when he came back, a lot of his teeth were missing, and the ones that he had were rotten. And so we spent the money, and we got all of his teeth fixed, and we took him to doctors and got him healthy and counseled him, and he got born again and filled with the Spirit.
நாங்கள் பணம் செலவழித்தோம். அவனுக்கு புதிய பற்களை பொருத்தினோம். மருத்துவரிடம் காட்டினோம். our ஆரோக்கியமாக வாழ ஆலோசனை வழங்கினார். அவன் புதிய பிறவி அடைந்தான். ஆவியால் நிரப்பப்பட்டிருந்தான்.
And he would say things like, I love our life.
அப்போது அவன் இப்படி சொன்னான், என் வாழ்வை நான் விரும்புகிறேன் என்று.
I just love being part of the family.
குடும்பத்தில் ஒருவராக இருப்பதையே விரும்புகிறேன்.
And so he got in good enough shape that we could hire him at the ministry.
அவன் நல்ல விதமாக மாறியிருந்தான். எனவே அவனை எங்கள் ஊழியத்திற்கு அழைத்தோம்.
And a few of you might remember my brother David.
உங்களில் சிலருக்கு என் சகோதரன் டேவிடை பற்றி ஞாபகம் இருக்கும். அவன் பார்க்க மிக அழகாக இருப்பான்.
He's just such a good-looking guy. Let's put up the pictures of when David was working with us.
David எங்களோட பணியாற்றிய போது எடுத்த படங்களை காட்டுகிறோம். தேவனை ஆராதிப்பதில் தேவுக்கு அடுத்து அவன் இருந்தான்.
There he is next to Dave worshiping God.
அது அவனும் நானும்.
That's me and him.
எங்களோடு 4 ஆண்டுகள் இருந்தான்.
He lived with us for 4 years.
அந்த
Well,
4 ஆண்டுகளும் எங்களோடு இருந்து ஊழியத்தில் எங்களுக்கு உதவி செய்தான்.
toward the end of that 4 years, I started really losing my grace to have him in the house and just be constantly having to take care of him.
அந்த நாட்களில் அவனுடைய வாழ்வில் எந்த பெண்ணும் இல்லை.
And he went to work when I woke him up.
நாங்கள் பணிக்கு செல்லும் போது அவனை எழுப்புவோம். <laughs> நான் சொன்னபடி துணிகளை சலவை செய்ய கொண்டு செல்வான்.
He brought his laundry to the laundry room if I told him to.
நான் சொன்னபடி <laughs> இரவில் தங்கும் விடுதியை சுத்தம் செய்வான்.
He cleaned up his mess at night if I told him to. He did what I would tell him to, but he wouldn't do anything without oversight.
நான் சொன்னதை எல்லாம் அவன் செய்தான். அதில் எந்த ஒரு தவறையும் அவன் செய்ய மாட்டான். புரிகிறதா?
Come on now.
அவன் செய்கின்ற காரியங்களை பார்த்து அவனால் சுயமாக வாழ முடியும் என்று நான் நம்பினேன்.
But he was getting to the point where I felt like he'd be okay on his own. And so I talked to him and I said, we really feel like God wants you to get out on your own be a man, stand on your own 2 feet, and we'll help you.
பிறகு அவனை அழைத்து சொன்னேன், இந்த இடத்தை விட்டு நீ வெளியேறி சுயமாக வாழ்வதை தேவன் விரும்புகிறார். ஒரு மனிதனாக இருப்பதை தெரிந்து கொள். உன் இரு கால்களில் நில். நாங்கள் உனக்கு உதவுகிறோம்.
So obviously we had to sign for the apartment, and we had to help him get the furniture.
எனவே அவனுக்காக ஒரு குடியிருப்பை ஏற்பாடு செய்தோம். வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கினோம்.
And in the process, we bought him a nice vehicle to drive, and he had nice clothes.
அது மட்டுமல்ல, ஒரு அருமையான காரையும் அவனுக்கு வழங்கினோம், துணிகளும் வழங்கினோம்.
We wanted to treat him good.
அவனை மிக நல்லபடியாக நாங்கள் நடத்தினோம். அவன் தேவனின் அன்பை அறிய விரும்பினோம்.
We wanted him to feel the love of God. We wanted God to use us to love him into wholeness.
அவனை முழு மனிதனாக்க உதவுமாறு தேவனிடம் கேட்டோம்.
But I can pretty much tell you that all that time, he didn't add to anybody's life.
இப்போது ஒரு உண்மையை உங்களிடம் நான் கூறுகிறேன். அவன் மற்றவர்களின் வாழ்வுக்கு உதவவில்லை.
It was always take, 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 take.
அவன் வழக்கம் கேட்டு பெறுவது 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 பெறுவது. ஆனால் ஒரு நாளைக்கு 20 முறையாவது இப்படி சொல்வான், நான் நேசிப்பது உன்னைதான் சிஸ்டர்.
But I tell you one thing he said 20 times a day, I love you, sis.
அவன் சொல்வது இன்னும் என் காதில் ஒலிக்கிறது, நான் நேசிப்பது உன்னைதான் Joyce.
I can hear him saying that just as plain, I love you, sis. And he did.
அவனுக்கு தேவைப்பட்ட போது அந்த வார்த்தையை சொன்னான்.
Unless it was going to cost him something, unless it began to hurt, unless it required something out of him.
பாதிப்பு ஏற்படும் போதும் தேவைகள் அதிகரிக்கும் போதும் அதை சொன்னான். ஒரு விஷயம், அந்த வார்த்தைகள் மட்டுமே போதாது, செயலிலும் அதை நாம் காட்ட வேண்டும்.
You know, just those words aren't enough. People have to put action to them.
அந்த
And so sure enough, after he got in the apartment,
குடியிருப்புக்கு அவன் சென்றதற்கு பின்னால் அது ஒரு பெரிய கதை.
it wasn't real long, and he wasn't showing up for work on time, and we'd call, and
அவன் நேரத்திற்கு வேலைக்கு போகவில்லை. நாங்கள் அழைப்போம். ஆனால் அவன் எழுந்திருக்க மாட்டான்.
he hadn't woken up. It was always another excuse, and then he was having a girl there with him a lot of times, and
மீண்டும் ஒரு சாக்கு சொல்வான். அவனோட அநேக நேரங்களில் ஒரு பெண்ணும் இருந்தாள். ஆனால் அவர்கள் திருமணம் முடிக்கவில்லை.
they weren't married. It didn't take a Einstein to figure that out.
அதை பற்றி அவர்கள் கவலைப்படவும் இல்லை.
And so
அந்த ஒரு சூழ்நிலையின் நடுவே அவன் எங்கள் ஊழியத்தில் இருந்தபடியால் சமூக பாதுகாப்பு திட்டத்தில் சேரும் ஒரு வாய்ப்பு அவனுக்கு ஏற்பட்டது.
in the midst of that time, they'd also, because he'd gotten back in the Social Security system through working for us, they began to garnish his wages, and he owed $60,000 in back child support.
அவன் ஊழியம் முழுவதும் பறிக்கப்பட்டது. ஏனென்றால் அவன் பிள்ளைகளுக்காக $60,000 கட்ட வேண்டியிருந்தது. அது வெளிப்படையான பேரழிவாகும்.
Well, obviously, that was devastating.
அவன் நினைத்தான், என் வாழ்க்கையை நான் நேராக்க விரும்புகிறேன், ஆனால் நான் $60,000 கட்ட வேண்டியுள்ளதே, ஊழியம் முழுவதும் போய்விடும், ஆனால் நான் வருடக்கணக்கில் வேலை செய்ய வேண்டியிருக்கும், முடிவில் என்னிடம் பணமே இருக்காது.
He's like, well, I'm trying to get my life straightened out. Now I got to pay this $60,000. I got to garnish my wages. I can work for years and years, and I won't ever have any money. So then he started blaming the woman, saying the kid probably wasn't his to start with.
உடனே அவன் திருமணம் செய்த பெண்ணை பழித்தான். அந்த பிள்ளை தனக்கு பிறக்கவில்லை என்று புகார் சொல்லத் தொடங்கினான். கோபப்பட்டான், பைத்தியமானான், வெறுப்பு அவனுக்கு வந்தது.
He was angry. He was mad. He was bitter.
உடனே ஒரு வழக்கறிஞரை சந்தித்தான்.
Well, he saw a lawyer. The lawyer was able to get the 60,000 reduced to 27.
அவர் தலையிட்டு $60,000 $27,000 குறைத்தார். அப்படி வாதிட்டு எப்படி வெற்றி பெற முடிகிறது என்பது எனக்கு தெரியவில்லை, ஆனால் அது முடியும்.
I've yet to figure out how you can bargain with those kind of things, but you can. So he got it reduced to 27,000, and he was still angry and mad and didn't want to do it.
அவர் அதை $27,000 குறைத்தார். இருந்தாலும் அவன் கோபப்பட்டு பைத்தியமானான். அதை அவன் ஏற்கவில்லை. அது அவனுக்கு புரியவும் இல்லை.
And he didn't realize it, but Dave and I had already talked about it, and we had prayed about it and decided that if he would just do it with a good attitude for about 6 months,
ஆனால் தேவும் நானும் அதை பற்றி பேசினோம். அதற்காக ஜெபித்தோம். அவன் தொடர்ந்து 6 மாத காலம் நல்லபடியாக இருந்து அதை செலுத்தினால் மீதமுள்ள மொத்த தொகையையும் அவனுக்காக நாங்கள் செலுத்த விரும்பினோம்.
then we were going to pay it off for him. I wonder how many times God has somebody's deliverance already planned.
ஒருவனுக்கு விடுதலை அளிக்க தேவன் எத்தனை முறைதான் விருப்பப்படுவாரோ என்று தெரியவில்லை. ஆனால் அவன் வாழ்க்கையில் ஓரளவாவது முன்னேற்றம் ஏற்படுகிறதா என்று அவர் கவனித்தார்.
But he's just watching them for a little while to see if they will wiggle.
அவன் என்ன சொல்லி இருக்க வேண்டும்?
What he should have said was, you know what?
இது ஏன் தெரியுமா? இதை நான் திரும்ப செலுத்த வேண்டும்.
I deserve to pay this back.
என் மகன் மீது பல ஆண்டுகளாக நான் அக்கறை காட்டவில்லை.
I didn't take care of my son for all those years.
அது தவறு, அதற்கு மன்னிப்பு இல்லை.
I was wrong. There's no excuse.
அவன் ஒரு ஆண்மகனாக இருந்து என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்திருக்க வேண்டும்.
And he should have just manned up and did what he was supposed to do.
அது ஏன் தெரியுமா? 30 ஆண்டுகளாக நீங்கள் தேவையில்லாமல் செலவழித்திருக்கலாம், அதிகமான கடனில் இருக்கலாம்.
You know what? If you've spent money like crazy for 30 years and you are deep in debt and God has been dealing with you and now you know the truth and it's time for you to just man up or woman up and get out of debt, you probably aren't going to be able to buy much for a long, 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 long time.
ஆனால் அதை தேவன் கவனித்துக் கொண்டுதான் இருப்பார். இப்போதுதான் உங்களுக்கு உண்மை தெரிகிறது. நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்கள் கடனிலிருந்து விடுபட இதுதான் சரியான நேரம். ஏனென்றால் உங்களால் எதையும் அதிகமாக வாங்க முடியாது. நீண்ட நீண்ட காலம் அது நீடிக்கும். உங்கள் முகத்தில் எப்போதும் சிரிப்பு அவசியம் வேண்டும். நீங்கள் இப்படி சொல்லுங்கள், இப்போது நான் சரியாக உள்ளேன், இதை ஏற்பதுதான் எனக்கு தகுதியானது ஆகும், இதிலிருந்து நான்
And you need to keep a smile on your face the whole time, and you need to say, I lived riotously over here. Now I deserve to have to go through this, and I'm going to learn a lesson.
பாடம் படிப்பேன்.
I know, this is a little hard.
இது கடினமானது என்று நான் அறிவேன்.
Well, then we had to let him go from the ministry because of the way he was living.
என் தம்பியை எங்கள் ஊழியத்திலிருந்து வெளியேற்றும் நிலைமை வந்தது. ஏனென்றால் அவன் திருந்தவில்லை. பிறகு அவனை செயின்ட் லூயிஸில் உள்ள ட்ரீம் சென்டருக்கு அனுப்பினோம்.
So we sent him down to the Dream Center in St. Louis to go through the men's program down there, and that turned out to be another nightmare because they couldn't keep him curtailed either.
அங்கிருந்தால் நல்லதென்று நினைத்தோம். ஆனால் அதுவும் ஒரு இரவு பயங்கரம் போல மாறியது. ஏனென்றால் அங்குள்ளவர்களால் அவனை கையாள முடியவில்லை. அதன் பிறகு வயதான எங்கள் பெற்றோருடன் வாழ அவன் சென்றான்.
So then he went to live with our elderly parents, who I was already taking care of.
அவர்கள் எங்கள் பராமரிப்பில் இருந்தார்கள். எனவே இரண்டு 80 வயது முதியவர்களோடு அந்த 47 வயது மனிதனின் சுமையும் வந்தது.
So now I got two 80-year-olds and this 47-year-old guy that wouldn't work and wouldn't do anything, and I'm like, God,
அவன் வேலை செய்ய மாட்டான், எதையும் செய்ய மாட்டான். நான் நினைத்தேன், தேவனே,
can anybody do anything besides me?
என்னை காப்பாற்ற ஏன் யாரும் வரவில்லை என்று. யாராவது இப்படி நினைத்திருக்கிறீர்களா?
Anybody feel like that sometimes? Can anybody do anything besides me?
என்னை காப்பாற்ற ஏன் யாருமே வரவில்லை?
So after a while, he ended up leaving town again, going back to Arizona.
சிறிது காலம் சென்ற பிறகு நாங்கள் இருந்த ஊரை விட்டு அரிசோனாவிற்கு வந்தோம்.
Didn't hear from him for another probably 10 years.
10 ஆண்டுகளாக அவனிடமிருந்து எந்த தகவலும்
In the meantime, the girl that he was living with called me several times, giving me a rough time because I wasn't helping my brother.
வரவில்லை. அதற்கிடையில் அவனோடு சேர்ந்து வாழ்ந்த பெண் என்னை பலமுறை அழைத்தாள். என்னோடு கோபமாக பேசினாள். ஏனென்றால் என் தம்பிக்கு நான் உதவவில்லையாம்.
And here I am, I'm this famous TV preacher, and I'm helping all these people all over the world.
ஆனால் நான் யார்? ஒரு பிரபலமான டிவி போதனையாளர். உலகம் முழுவதிலும் உள்ள மக்களுக்கு நான் உதவுகிறேன். நீ நிச்சயமாக ஒரு வங்கி கணக்கை ஆரம்பிக்க வேண்டும்.
And you should open a bank account for me and David, and you should send money out here and put it in this account every month so I can take care of him because he's not able to take care of himself.
அந்த கணக்கில் நீ பணம் போட வேண்டும். ஒவ்வொரு மாதமும் அதில் பணம் போட வேண்டும். அவனால் தன்னை கவனிக்க முடியவில்லை. எனவே நான் அவனை கவனித்துக் கொள்கிறேன் என்று என்னிடம் கூறினாள். நான் மறுத்தேன்.
I said, no.
அது நிச்சயம் சரியாக வராது.
And it was not easy to say. You know, I finally figured it out.
முடிவாக நான் ஒன்றை தீர்மானித்தேன். நீங்கள் யாருக்காவது தொடர்ந்து 4 ஆண்டுகள் உதவியும் அது சரி வராவிட்டால் அவர்கள் உதவிக்கு தகுதியற்றவர்கள்.
If you've tried to help somebody for 4 years and they're not helped, then they just don't want to be helped.
ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன்.
And I'm going to tell you tonight, if you are not doing yourself a favor or the person you're trying to help, if you become a crutch for them,
உங்களுக்கு நீங்கள் உதவி செய்யாமல் வேறு ஒரு நபருக்கு நீங்கள் உதவினால் அது அவர்களுக்கு வசதியாகிவிடும். அதன் பிறகு உங்களிடம் உள்ள சக்தியையும் உங்கள் வாழ்வையும் ஒவ்வொரு அவுன்ஸ் அவுன்ஸாக அவர்கள் காலி செய்துவிட்டு பிறகு வேறு ஒருவரிடம் அவர்கள் செல்வார்கள்.
because all they'll do is drain every ounce of energy and life that you've got, and then they'll go on to somebody else.
உங்களால் முடிந்தால் உதவுங்கள்.
Help everybody you can.
ஆனால் இயேசுவானவர் இப்படி சொல்லவில்லை, நான் உங்களுக்கு உதவட்டுமா, உங்களுக்கு நான் உதவட்டுமா, ஓ கவனியுங்கள், நான் உங்களுக்கு உதவ வழி விடுங்கள்.
But even Jesus didn't go around saying, please, can I help you? Oh, please, can I help you? Oh, listen, would you please let me help you?
வேதத்தில் நான் படித்தேன், தன்னிடம் வந்தவர்களுக்கு இயேசு உதவினார் என்று.
I noticed in the Bible that Jesus helped those who came to him. Come on.
கவனியுங்கள், அவர் தன்னிடம் வந்தவருக்கெல்லாம் உதவினார்.
He helped those who came to him.
எனவே அதற்கான விருப்பம் நமக்கும் இருக்க வேண்டும்.
There's got to be a willingness on our part too.
தேவனிடம் உரக்க கேளுங்கள், தேவனே, என் வாழ்வில் எல்லா பிரச்சனைகளிலும் வந்திடுவீர், உதவிடுவீர், என் வாழ்வில் அற்புதம் செய்திடுவீர்.
Yes, you cry out to God. God, come into every problem that I have. Help me. Do miracles in my life. But I can tell you what's going to happen.
ஆனால் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் செய்ய வேண்டியதை அவர் அறிவிப்பார்.
God is going to show you what to do.
நான் உண்மைதான் பேசுகிறேன்.
Come on now, I'm telling the truth.
நீங்கள் செய்ய வேண்டியதை அவர் அறிவிப்பார்.
He's going to show you what to do.
முதலாவதாக நீங்கள் வெறுக்கும் எல்லா மக்களையும் மன்னிக்க சொல்வார்.
First thing might be, forgive all the people you hate.
அது என்னால் முடியாது, அவர்கள் சரியாக நடக்கவில்லை, அவர்கள் நல்லவர் அல்ல.
Well, I can't do that. They didn't treat me right. That's not fair. Well, then just go ahead and go around and around the mountain.
பிறகு நீங்கள் மீண்டும் மீண்டும் சுற்றிய மலையையே சுற்றி வருவீர்கள். என் தம்பி கடைசியாக
So my brother finally called again.
என்னை அழைத்தான். அவன் தோழியும் என்னிடம் பேசினாள்.
Well, the girlfriend called.
அவள் சொன்னாள், உங்கள் தம்பிக்கு மூளை பாதிக்கப்பட்டுள்ளது.
She said, your brother's basically mentally ill now. He thinks he's got bugs crawling around in his body.
அவர் தேகத்தில் பல்வேறு உபாதைகள் இருப்பதாக அவர் நினைக்கிறார்.
He's paranoid.
களைத்து விட்டார். தனக்கு பிறரின் உதவி தேவை என்று நினைக்கிறார்.
He thinks people are out to get him.
தனக்கு உள்ளபடியே ஒரு சிகிச்சை அவசியம் என்று எண்ணுகிறார்.
He really wants to get in a treatment program. Will you guys please help him?
அவருக்கு நீங்கள் உதவ முடியுமா?
I said, yes, if he'll get help, I'll help him.
அவனுக்கு நான் உதவுகிறேன், நிச்சயம் உதவுகிறேன் என்றேன்.
But I'm not just going to send him money.
அவனுக்கு பணம் அனுப்புவதாக சொன்னேன். ஒரு போதகரை அரிசோனாவிற்கு அனுப்பி அவனை அழைத்து வர சொன்னோம்.
So we sent one of our pastors out to Arizona to get him. And I want to show you what he looked like.
அப்போது அவன் இருந்த நிலையை காட்டுகிறேன்.
You saw the picture when he was worshiping God in these meetings.
ஆராதனை கூட்டத்தில் தேவனை அவன் ஆராதித்த போது எடுத்த புகைப்படம்.
This is what he looked like 10 years later after the devil got done with him.
10 ஆண்டுகள் கழித்து பிசாசு அவனை பற்றி கொண்ட போது அவன் இப்படி இருந்தான்.
Now,
பிறகு என் தம்பி இறந்து அவனது அடையாளம் எனக்கு வழங்கப்பட்டது.
when my brother died, they sent me his personal effects. By the way, we picked him up.
ஒருமுறை அவனை அழைத்தோம்.
We took him to the Dream Center in Los Angeles.
loss ஏஞ்சல்ஸில் உள்ள dream சென்டருக்கு அவனை அனுப்பினோம். அவனை மீண்டும் செயின்ட் லூயிஸுக்கு அனுப்புவது சரியாக இருக்காது.
We didn't think it was wise to have him back in St. Louis. We took him to the Dream Center in Los Angeles.
எனவே லாஸ் ஏஞ்சல்ஸில் உள்ள ட்ரீம் சென்டருக்கு அனுப்பினோம்.
We're friends with the people out there, and we partner with them, and they said, oh, yes, we'll work with him, we'll help him.
அதை நிர்வாகம் செய்பவர்கள் எங்கள் நண்பர்கள். அவர்களோடு பங்களித்துள்ளோம். அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் அவனை கவனிக்கிறோம், அவனுக்கு உதவுகிறோம்.
And they'd pretty much already told me if he's willing to straighten out, he can live here.
அவர்கள் மேலும் ஒரு விஷயத்தை சொன்னார்கள். அவன் சரியாக வேண்டும் என்று விரும்பினால் இங்கே இருக்கலாம்.
We'll even give him a job here and really, help him get his life back.
அவனுக்கு ஒரு வேலையை நாங்கள் தருவோம். அதோடு அவன் மறுவாழ்வு பெறவும் உதவுவோம். அங்கு அவன் 30 நாள் இருந்தான்.
So he was there 30 days.
போதையை விட்டான், சிகரெட்டை நிறுத்தினான், குடியை நிறுத்தினான், ஒழுங்காக ஆனான்.
He got off drugs, stopped smoking, got off of alcohol, got cleaned up. He knew how to do plumbing work, so they put him to work doing plumbing work there in the center.
அவனுக்கு பிளம்பிங் வேலை தெரியும். எனவே அந்த மையத்தில் அவனுக்கு plumbing வேலை கொடுத்தார்கள்.
And after 30 days, they were just getting ready to give him some spending money.
30 நாட்களுக்கு பிறகு அவன் செலவழிப்பதற்காக சிறிது பணத்தை அவனுக்கு வழங்கினார்கள்.
He's going to be able to have a little bit of free time.
அவர் சிறிது ஓய்வு எடுத்துக் கொள்ளட்டும் என்று விரும்பினார்கள்.
And after 30 days, he went to the guy who leads the men's program there, and he said, you know what, you guys are great, and I really appreciate everything you've done for me, but I'd like you just to take me over to the VA center and drop me off.
30 நாட்களுக்கு பிறகு அந்த மையத்தின் பொறுப்பாளரிடம் சென்று அவன் ஒரு கோரிக்கை வைத்தான். எனக்கு தெரியும் நீங்கள் மகத்தானவர்கள், நீங்கள் எனக்காக செய்த உதவிக்காக உங்களை பாராட்டுகிறேன். எனக்கு மேலும் உதவி செய்ய யாராவது விரும்பினால் என்னை யாராவது VA சென்டருக்கு அழைத்துச் சென்று விட்டுவிடுங்கள்.
This is just not for me.
அதை எனக்காக செய்யுங்கள்.
Well, what is the deal?
அதனால் என்ன ஒரு நஷ்டம்? அதை யாராவது செய்யுங்கள்.
Somebody do it for me.
என்னை அங்கே தள்ளுங்கள்.
Somebody fix it for me.
என்னால் முன்னேற முடியாத ஒரு நிலையில் என் வாழ்க்கைக்கு யாராவது உதவுங்களேன்.
Somebody else make my life work, because I'm not even willing to wiggle.
பிறகு சில நாட்கள் கழித்து அவன் உபயோகித்த பொருட்கள் வந்தன.
Now, when they sent me my brother's personal effects, I didn't really understand the impact that that was going to have on me.
அப்போது எனக்கு ஏற்பட்ட பாதிப்பை இன்னும் என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை.
And I'm preaching this whole message tonight because many of you have a decision to make.
இன்று இந்த செய்தியை உங்களுக்கு நான் வழங்குவதற்கு காரணம், உங்களில் பலர் ஒரு தீர்மானம் எடுப்பீர்கள்.
And many of the multiplied, hopefully millions watching this program by TV, you have decisions to make in your life.
இங்கே அநேகர் இருக்கிறீர்கள். லட்சக்கணக்கானவர்கள் இதை டிவியில் பார்த்துக் கொண்டிருப்பார்கள். உங்கள் வாழ்வில் எடுக்க வேண்டிய தீர்மானங்கள் உள்ளன.
You can feel sorry for yourself for all the bad things that have happened.
உங்களுக்கு ஏற்பட்ட மோசமான நிகழ்ச்சிகளை குறித்து நீங்கள் வருத்தப்படலாம்.
You can do that if you want to.
அதை நீங்கள் விரும்பினால் செய்யலாம். அதை என்னால் புரிந்து கொள்ள முடியும்.
It might even be understandable. I remember having a little argument with God one time, and he told me to stop feeling sorry for myself.
ஒரு முறை நான் தேவனோடு சிறிது விவாதித்தேன். அப்போது அவர் சொன்னார், நீ உனக்காக வருத்தப்படுவதை நிறுத்திக்கொள். உடனே நான் சொன்னேன், நீர் அறிவீர், நான் ஒரு நாய் போல் வளர்க்கப்பட்டேன்.
And I said, well, you know, I was treated like a dog growing up.
அதற்காக யார் வருந்தாமல் இருக்க முடியும்?
Who wouldn't feel sorry for themselves?
அவர் சொன்னார், உனக்கு காரணம் உண்டு, ஆனால் உரிமை இல்லை.
And he said, you have a reason to, but no right to, because I'm willing to heal you.
ஏனென்றால் நான் உனக்கு சுகம் அளிக்கின்றேன். எனவே நீங்கள் வருத்தப்படுவதற்கு ஒரு நல்ல காரணம் உங்களிடம் இருக்கலாம், ஆனால் அதற்கான உரிமை இல்லை.
So you may have a good reason to feel sorry for yourself, but you really have no right to, not if God is ready, when a holy God intervenes.
அதற்கு தேவன் உள்ளார். ஒரு புனித தேவன் தலையிடுவார். ஆனால் தேவன், நமது தேவன், நம் குழப்பத்தில் தலையிடுவார்.
But God will come and intervene in your mess, but you are going to have to wiggle.
ஆனால் நீங்கள் அவசியம் முயற்சிக்க வேண்டும். என்னுடைய தம்பியின் உடைமைகளை எனக்கு அனுப்பிய போது நான் மிக பாதிக்கப்பட்டேன்.
I didn't know how it would affect me when they sent my brother's personal effects, but
ஆனால் அது எனக்கு ஒரு செய்தியை தந்தது.
I got a deep message when they did, because here they are.
அதை நீங்களும் அறிந்து கொள்ளலாம். என் தம்பியின் வாழ்வில் எஞ்சியவை இவைதான்.
This is what remains of my brother's life. My personal effects at this point are stored in a 218,000 square feet
2,18,000 அடி உள்ள இந்த கட்டிடத்தில் எனது தனி உடைமைகள் வைக்கப்பட்டுள்ளன.
of space, almost 1,000 teachings, 90 books, 14 offices around the world.
ஏறத்தாழ 1000 போதனைகள், 90 புத்தகங்கள், உலகம் முழுவதும் 14 அலுவலகங்கள் உள்ளன. நான் நீட்டிக்கவில்லை.
I'm not bragging.
இதை காட்டி ஒரு தீர்மானத்தை செய்யவில்லை.
I'm trying to draw an analogy.
நாங்கள் இருவரும் ஒரே வீட்டில் வளர்ந்தோம்.
We both basically came up in the same household,
எங்கள் உடம்பில் ஓடுவது ஒரே ரத்தம்.
had the same blood in us.
அவனை விட நான் மோசமாக இருந்தேன்.
I was treated worse than him.
அவனது சுய முடிவால் ஒரு பாழடைந்த கட்டிடத்தில் அவன் இறந்து கிடந்தான்.
He died of his own choice in an abandoned building at the age of 57, looking like he was 75, when he could have been working with us, traveling around the world, being loved by millions of people.
57 வயது உள்ளவன் 75 வயது போல காட்சியளித்தான். அவன் எங்களோடு இருந்திருக்கலாம். இந்த உலகம் முழுவதும் சுற்றி வந்து லட்சக்கணக்கான மக்களால் அவன் நேசிக்கப்பட்டிருக்கலாம்.
God would have used him.
தேவன் அவனை பயன்படுத்தி இருப்பார். அவன் மகத்தானவன்.
He was a great guy, and this is what's left of him.
அவனிடம் மீதம் இருந்தது இதுதான் என்று உங்களிடம் கேட்கிறேன்.
Now, I want to ask you tonight, when you go, what's going to be left of you?
நீங்கள் போனதும் உங்களிடம் மீதம் இருப்பது என்ன
I'm calling every person tonight to make a decision.
என்று எல்லோரும் ஒரு தீர்மானம் எடுப்பதற்கு அழைக்கின்றேன்.
What's going to be left of you?
உங்களிடம் மீதம் இருப்பது என்ன? இந்த செய்தி சத்தமாகவும் தெளிவாகவும் கேட்கிறதா?
Is this message coming across loud and clear?
இது துயரமானது.
That's sad. I mean, that is so sad.
இது மிக மிக துயரமானது.
The potential, when you think about the 17-year-old boy that went in the Marines, the potential that he had, and this is it.
17 வயதில் கப்பல் ஊழியத்திற்கு சென்ற ஒருவனின் பெருமை எப்படிப்பட்டதாக இருக்கும்? அவனது மொத்த பெருமையும் இதோ உள்ளது. ஒரு ஓட்டை கடிகாரம், உடைந்து போன ஒரு ஜோடி கண்ணாடி,
It's a dirty watch, a worn-out pair of glasses,
முகவரி காட்டும் சில அட்டைகள்.
A package of business cards. He had his ID badge from when he worked at the ministry.
இந்த அடையாள அட்டை எங்கள் ஊழியத்தில் அவனுக்கு தரப்பட்டது. இந்த சில விஷயங்கள் தான் அவன் வாழ்வின் பெருமிதமாக இருந்தது.
The few things in his life that he was proud of,
அவனது சொத்தும் அதுதான்.
that's what he had. Still carried his ID badge from the ministry.
ஊழியத்தில் வழங்கப்பட்ட அட்டை கடைசி வரை இருந்தது. 10 ஆண்டுகள் அவன் அதில் இருந்தான்.
It had been gone 10 years.
அவன் பல நேரங்களில் அதை அணிந்த போது இப்படி நினைத்திருப்பான்,
I'm sure there were times when he took that out and thought,
இது எனக்கு தேவைப்படுவது, இது எனக்கு தேவைப்படாது.
I wish I would have. I wish I wouldn't have.
உங்கள் வாழ்வின் முடிவு கவலையில் சென்று முடிந்துவிடக்கூடாது.
Don't end up at the end of your life with nothing but regret. No matter what your condition is right now, you are a whosoever.
உங்கள் சூழ்நிலை இப்போது எப்படியும் இருக்கலாம். நீங்கள் யாராகவும் இருக்கலாம். ஒன்று நினைவில் இருக்கட்டும், எந்த ஒரு சவாலையும் நீங்கள் எதிர்கொள்ளும் போது அதில் நீங்கள் முன்னேறுவதை நான் விரும்புகின்றேன்.
Well, now remember, I want you to wiggle in the face of any challenge that you might face. You know, what you can't do or don't have is not going to stop God.
உங்களால் செய்ய முடிந்ததும் செய்ய முடியாததும் உங்களுக்கு தெரியும். அது தேவனை தடுக்காது. உங்கள் வாழ்வில் மகத்தான காரியங்களை அவரால் செய்ய முடியும்.
He can still do great things in your life, and he wants you to realize that with him, all things are possible.
எனவே அவரோடு கூட இருந்து அதை அறியுங்கள். அவரால் எல்லாம் முடியும். இந்த வாரம் நாங்கள் தொடர்புகளை மீட்பது பற்றி பேசினோம்.
This week, we've been focusing on restoring relationships, a very, very, very important part.
அது நம் வாழ்வில் மிக மிக முக்கியமான ஒரு பகுதியாகும். Pavul கூறிய ஒரு விஷயத்தை நான் நேசிக்கிறேன். அவர் சொன்னார், கிறிஸ்துவில் வெற்றி கொள்கிற எல்லாவற்றிலும் எப்படி எல்லோரிடமும் இருப்பது என்பதை பற்றி நான் அறிந்து கொண்டேன். எனவே பிறரோடு இணைந்து இருப்பதிலும் அரவணைத்து செல்வதிலும் நமக்கு போதிய தேர்ச்சி வேண்டும் என்று விசுவாசிக்கிறேன். அதன் மூலம் பலதரப்பட்ட நபர்களோடும் மக்களோடும் நாம் நல்ல விதமாக இருக்க முடியும். இந்த போதனையை நீங்கள் பெறுங்கள். அது உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக நிச்சயம் இருக்கும். உங்கள் அன்றாட வாழ்வை அதிகமாக மகிழ்வதற்கு அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஒரு மகத்தான நாளை நீங்கள் நிச்சயம் பெறுவீர்கள்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.